உங்களுக்கு ஒரு அற்புதம் நடக்க போகிறது. தடைகளை மாற்றி வழிகளை உண்டாக்க ஒரு அற்புதம் நடக்க போகிறது. இந்த மாதத்துல அந்த அற்புதத்தை பார்க்க போறீங்க. விசுவாசிக்கிறீங்களா? அப்படின்னா விசுவாசத்தோட ஆண்டவர் இந்த வாக்குத்தத்தம் எனக்குரியது, தடைகளை நீக்கப்படுகிற கர்த்தராய் முன் நடக்கிறீர். இந்த நாட்கள்ல தடைகளை மாற்றி வாய்க்க பண்ணி இந்த மகிழ்ச்சியோடு சொல்லி பாருங்க, அற்புதத்தை காண்பீர்கள். நாம் ஜெபிக்கலாம். தகப்பனே, நீர் கொடுத்த வாக்குத்தத்தத்திற்காய் ஸ்தோத்திரம். தடைகளை மாற்றுகிற தேவன் முன் நடந்து கொண்டிருக்கிறீர். இந்த மகனுக்கு, இந்த மகளுக்கு இந்த மாதத்துல எல்லா தடைகளை மாற்றி காரியத்தை வாய்க்க பண்ணணும், வழிகளை திறக்கணும், அற்புதத்தை உம்முடைய பிள்ளைகள் கண்டு மகிழ்ந்து களி கூறணும். நீர் வாக்கு கொடுத்த தேவன் வாக்கு மாறாதவன் சொன்னபடி இயேசுவின் நாமத்தில் தடைகளை மாற்றி காரியத்தை இந்த மாதத்தில் வாய்க்க பண்ணுகிறதற்காக ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.